Hi subscribers, இன்றைக்கி நாங்கள் முட்டை கறி எப்படி வைக்க போகிறோங்கிறத பார்க்க போகிறோம். இதுதான் முட்டை கறிக்கு தேவையான பொருட்கள். இப்போ நாங்கள் அடுப்பை ஆன் பண்ணிக்குவோம். இப்போ இதில் பேன் வச்சிடுவோம். இப்போ நாங்கள் முட்டை பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றுறோம். இப்படி முட்டையை நம்ம அடித்து இதில் ஊற்றிடுவோம். இப்படி தான் நாங்கள் இன்றைக்கி பொரிச்சு எடுத்துக்க போகிறோம் எல்லா முட்டையையும். இதில் கொஞ்சமாக உப்புத்தூள் போட்டுக்குவோம். அதோட கொஞ்சமாக மிளகுத்தூளும் போட்டுக்குவோம். இப்படி நாங்கள் ஒரு அஞ்சு முட்டையை பொரிச்சு எடுத்துருக்கோம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி தாச்சி வச்சுக்குவோம். தாச்சியில் தண்ணி காஞ்சதுக்கு அப்புறமா வதக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். இப்போ எண்ணெய் கொதிச்சதுக்கு அப்புறமா இதில் கடுகு, வெந்தயம், சின்ன சீரகம், பெரிய சீரகமும் போட்டுக்குவோம். அதோட வெட்டி வச்சிருக்க வெங்காயத்தையும் வெங்காயம், கறிக்கொச்சிக்காய், கருகப்புல்லை, வெள்ளைப்பூடு இதெல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். வதங்கினதுக்கு அப்புறமா அதில் வெட்டி வச்சிருக்க தக்காளியும் சேர்த்து வதக்கிக்கணும்.
இப்போ இதில் தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா கிண்டிக்குவோம். இப்போ இதில் தேவையான அளவு கொச்சிக்காய் தூள் போட்டுக்குவோம். இப்போ இதை நல்லா கிண்டிக்குவோம். இப்போ இதை வேக வைக்கிறதுக்காக நாங்கள் தண்ணி ஊற்றணும். இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம். இப்போ இதை கொதிக்கிற வரைக்கும் மூடி வச்சிடுவோம். இப்போ இந்த கறி நல்லா கொதிக்குது. இப்போ இதில் நாங்கள் பொரித்து வச்சுருக்கிற முட்டையை இந்த கறியில் போட்டுக்குவோம். அந்த மஞ்சக்கரு உடையாமல் கவனமாக கறியில் போட்டுக்கணும். இப்போ இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்குவோம். இப்போ நல்லா கொதிச்சிருக்கு. இப்போ இதில் தேங்காய் பாலை ஊற்றிக்குவோம். இப்போ இதை லைட்டாக கிண்டி விட்டுக்குவோம். திருப்பி இதை கொஞ்ச நேரம் மூடி வச்சுக்குவோம். இப்போ கறி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நாங்கள் ஸ்டவ் ஆன் ஆஃப் பண்ணிடுவோம். முட்டை கறி ரெடி ஆயிடுச்சு.